அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உன் திருமறையின் ஒளியை காண மகிழ்வுடன் உதவிடும் நெஞ்சங்கள்.
இலங்கை திருநாட்டில் மத்திய மலைநாட்டில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் எழில் கொஞ்சும் உடத்தளவின்ன எனும் கிராமத்தில் தீன் சுடரை உலகெங்கும் வீசிக் கொண்டிருக்கும் அல் ஹக்கீமியா அரபு கல்லூரி.
தலவின்னை மண்ணிலே மூட்டும் ஜோதியாய் இலங்கும் ஹக்கீமியா உடன் இணைந்து
பல நூறு ஹாஃபிதுகளை ஆலிம்களை உருவாக்கி தீனுக்காய் அளப்பெரும் பணியாற்றி வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆலிம்கள் கோடி ஹாஃபில்கள் கோடி மண்ணில் ஈன்றிடும் தாய் நீயே.
ஈன்றெடுத்த நூற்றுக்கணக்கான ஹாஃபில்கள் வரிசையில் இன்றைய தினம் புனித அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்த புத்தளத்தைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் ஆதில் முர்ஷித்.
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
மற்றும் நாவலப்பிட்டியைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் அர்ஹம் மன்சூர் அவர்களுக்கும்.
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
இவர்களது உஸ்தாத் அஷேக் சினாஸ் இன்ஆமி ஹசரத் அவர்களுக்கும் கல்ஹின்னையைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் லுக்மான் ரியாஸ்தீன் அவர்களுக்கும்.
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
அவரது உஸ்தாத் அஷேக் இஹ்சான் சலீமி ஹஸ்ரத் அவர்களுக்கும் மடவழியைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் ஆத்திஃப் ஷராஃப் அவருக்கும்.
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
இவரது உஸ்தாத் அஷேக் நஸ்ரீன் ஹசனி அவர்களுக்கும் அக்குரணியைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் ஷாஹித் மில்ஹான் அவருக்கும்.
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
இவரது உஸ்தாத் அஷேக் அகீல் மதாகிரி அவருக்கும், திகனையைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் ருஷ்டி ரிசான் அவருக்கும்,
இவரது உஸ்தாத் அஷேக் அகீல் மதாஹிரி அவருக்கும், திகனையைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் ருஷ்டி ரிசான்
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
இவரது உஸ்தாத் அஷேக் அர்ஷாத் ஃபத்தாஹி ஹசரத் அவர்களுக்கும், கல்லூரியின் அதிபர் உட்பட உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள், மாணவர்கள் என அனைவரும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இவரது உஸ்தாத் அஷேக் அர்ஷாத் ஃபத்தாஹி ஹஸரத் அவர்களுக்கும், கல்லூரியின் அதிபர் உட்பட உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள், மாணவர்கள் என அனைவரும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில்.
உண்மையில் இல்முங்கிறது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் சொல்லக்கூடிய அடிப்படையில் எத்தனையோ ஆயத்துக்கள்ல இல்முண்டாலே இதுதான். உலகத்தில் அத்தனையும் ஜுசுகள் தான், அத்தனையும் தூசிகள் தான். குர்ஆன் தெளிவாக சொல்லுது, குல் இன் இஜ்தமஅத்தில் இன்சு வல் ஜின்னு அலா ஐ யஅது பிமிஸ்லி ஹாதல் குர்ஆன் லா யஅதூன பிமிஸ்லி. நபி அவங்கள்ட்ட சொல்லுங்க, நீங்கள் மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் சேர்ந்தாலும் இது போல ஒன்றை கொண்டு வர சொல்லுங்க, நடக்காது, இயலாது. அல்லாஹ்வை உலகத்துக்கு அல்லாஹ் இப்படி இருக்கத்தக்க அந்த குரானை சுமக்கிறவங்க அல்லது குரானுக்காக பாடுபடுறவங்க, இந்த உலமாக்கள், இவங்க என்னத்தை அடைஞ்சிட்டாங்க, என்னத்தை சாதிக்க போகிறாங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லி இல்மையும் குரானையும் உலமாக்களையும் கேவலப்படுத்தக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். அன்பான பெற்றார்களே, நாங்கள் எல்லாரும் விளங்க வேண்டிய ஒரு விஷயந்தான். இன்றைக்கி ஏதோ குரானை பாடமாக்கி முடிச்சுட்டாங்க, இது சின்ன ஒரு மஜ்லிஸ் மாதிரி விளங்குது. ஆனால் வேறு ஏதாவது டிகிரியை முடிச்சுட்டாங்கன்னா என்னென்னமோ விழாக்கள் நடக்கும். உண்மையில் விளங்கும் ஒரு நாளைக்கு இந்த இல்மு யாருக்கு எந்தெந்த இடத்துலெல்லாம் கை கொடுத்து பாதுகாக்குங்கிறத இமாம் ஃபஹ்ரு ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஃசீரில், இமாம் ஃபஹ்ரு ராசி ரஹ்மத்துல்லாஹி தஃசீர் ஒரு கபீரில் ஒரு வரலாறு பதிவு செய்யப்பட்டு, அது ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரு பயணம் போகிறான். போகக்கூடிய சமயத்தில் தன்னுடைய தேவையை முடிக்கிறதுக்காக ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தை நோக்கி போகிறான். ஒரு போனால் அந்த இடத்துல ஒரு கபர் இருக்குது. அந்த இடத்துல கபர் ஒன்று இருக்குது. இந்த கபரை பார்க்குறாரு. கபருக்குள்ள நிலைமைகளை அந்த மனிதர் கடுமையாக வேதனை செய்யப்படுறார். தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரார். அதே கபருவாசி சந்தோஷமாக இருக்கிறார். அதே கபருவாசி சந்தோஷமாக இருக்கிறார். அல்லா இடத்துல கேட்டால், யாழ் இது என்ன ரகசியம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னே இந்த கபரில் உள்ளவர் கஷ்டப்பட்டார், இப்போ இப்படி சந்தோஷமாகிறார். சருடைய நபிமார்களுக்கு கபருடைய காட்சி காண்பிக்கப்பட்டுச்சு. சஹாபாக்கள் நபிமார்கள் சொன்னதை நம்புனாங்க, கண்ணால் பார்த்ததை போல யக்கீன் கொண்டார். இன்றைக்கு எனக்கும் இல்லாதது தான் அல்லாஹ் தான் எனக்கும் எல்லாருக்கும் தரணும். சௌருடைய குரானில் நம்பிக்கை இல்லை, கபரை பற்றி நம்பிக்கை இல்லை, ஹஷரை பற்றி நம்பிக்கை இல்லை, துனியாவுடைய இன்பத்தில் முழுசாக நம்பிக்கை இருக்குது. துனியாவை கண்ணால் காண்றோம். குரானோட ஆரம்பமே நீங்கள் நம்பணுங்கிறது தான். ஈமானை பற்றி தான் அல்லாஹ் குரானில் ஆரம்பத்திலே பேசுகிறான். லா ரைப ஃபீ ஹுதல்லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவானதை நம்புறது.
சோர்களே, நபிமார்களுக்கு அல்லாஹ் கபருடைய காட்சியை காண்பிச்சான். நபி அவங்க சொன்னால், லவ் ரஐத்தும் மா ரஐத்தும் லஹைத்தும் கலீலன் வல பக்கைத்தும் கசீரா. நான் கண்டதை நீங்கள் கண்டிருப்பீங்களாக இருந்தால் கொஞ்சமாக சிரிப்பீங்க, நிறைய அழுவீங்கடா. ஒம்மா ரஐத்த யார சொல்லா, எப்படி என்னத்தை கண்டீங்க நபி நாயகமே? ரஐத்துல் ஜன்னத்தை ஒன்னார், சொர்க்கத்தை நரகத்தை கண்டேன்னு சொல்லி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்டுட்டு தான் சொன்னாங்க, கண்டுட்டு தான் நிம்மதி இல்லாமல் தவிச்சாங்க, கண்டுட்டு தான் சோர்களே பெரியார்களே மார்க்கத்தை உலகத்தில் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையில கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இரவும் பகலுமாக பாடுபட்டார். சோர்களே, கவலையான செய்தி, மாஷா அல்லாஹ், இன்றைக்கு நம்ம படிச்சிட்டோம், இல்முல நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைமைக்கு இது மிகப்பெரிய அபாயம், மிகப்பெரிய நஷ்டம், மிகப்பெரிய ஆபத்து. அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாப்பானாக. அதனால் இல்ம குர்ஆனை சுமந்தவங்க அல்லாஹ் எல்லா எனக்கும் தான் எல்லாருக்கும் தான் அந்த யக்கீனையும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலு உண்மையான யக்கீனை, உண்மையான அல்லாஹ்வுடைய தொடர்பு நசீபாக்குவானாக. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டா, யா அல்லாஹ், இது என்ன இது? கபருடைய இந்த மனுஷன் இப்படி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கஷ்டத்தில் இருந்தார், இப்போ சந்தோஷமாகிறார். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அறிவித்து கொடுத்தான், ஈசா, இவர் மரணமாகக்கூடிய சமயத்தில் இவர் மூலமாக இவருடைய மனைவி கர்ப்பிணியாக இருந்தார், இவர் மரணமாகிட்டார், இவருடைய செயற்பாடுகள் அத்தனையும் கடுமையான என்னுடைய விதிமுறைகளுக்கு வேறுபட்டதாக இருந்துச்சு, எனவே இவர் அதாபுக்கு தகுதி உள்ளவர். ஆனால் இந்த நேரத்தில் இவர் மூலமாக சிசுவாக இருந்த அந்த குழந்தை பிறந்து தாய்மடி தாண்டி பால்குடி பருவம் மறந்து பள்ளிக்கூட பருவத்துக்கு வந்து இவ பள்ளிக்கூடத்துக்கு அந்த குழந்தை போய்த்து யுலக்கினுகுல் முஅல்லிம், முஅல்லிம் சொல்லிக் கொடுக்கிறார், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சொல்லி முஅல்லிம் சொல்லிக் கொடுக்கிறார், தல்கீன் செஞ்சு கொடுக்கிறார். அந்த குழந்தையும் வாயை திறந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சொல்லுது. அல்லாஹ் சொன்னான், அந்த சின்ன குழந்தை அந்த மழலை மொழியால் இப்போ என்னுடைய பெயரை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, என்னுடைய திருப்பெயரை சொல்ல ஆரம்பிச்சிட்டு, என்னுடைய திருப்பெயரை சொல்லக்கூடிய குழந்தையுடைய காரணமாக இருந்த தந்தை இருக்கிறாரே, இவ்வளோ காலம் என்னுடைய அதாவுக்குட்பட்டவராக இருந்தார், இப்போ என்னுடைய பெயரை சொல்கிறதுக்கு அந்த குழந்தை தயாராகிருச்சு, எனவே அதுக்கு காரணமாக இருந்த தந்தையை வேதனை செய்கிறதை நான் நிறுத்திக்கிட்டேன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். சோர்களே, இதுதான் இந்த குர்ஆன், இதுதான் இந்த குர்ஆன். ஒரு பிஸ்மில்லாவுக்கு இவ்வளோ பெரிய பாதுகாப்பா, முழு குர்ஆனுக்கு எவ்வளோ பெரிய பாதுகாப்பா அந்த பெற்றோர்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு.
இங்கே எங்களுடைய சகோதரருடைய என் நானோட மகன், எங்களோட மகன் அவர் ருஷ்தி என்று பேர் வச்சுக்க அவருக்கு ருஷ்தி என்று பேர் வச்சது நான் தான் பேர் வச்ச எனக்கு மூத்த என் சகோதரர். அவரும் ருஷ்தி தான். அப்போ அவர் ஆலிம், அவர் அதில் ஆக்சிடெண்ட் ஆகி வஃபாத் ஆகிட்டான். அப்போ நான் அந்த பேரை தான் இவருக்கு வச்சேன். நான் என்ன சொல்ல வரேன்டா, 2.5 வருஷத்துக்கு பிறகு அந்த மலையில் அந்த ஜனாசா கபரை இடிச்சிட்டு அப்போ ஜனாசாவாக வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் அந்த ஜனாசாவுக்கு நான் அத்தர் ஊற்றினேன். 2.5 வருஷத்துக்கு பிறகு கபர் இடிஞ்ச நேரமும் அந்த கபரில் நான் தான் இறங்கினேன். நான் அந்த மண்ணை எடுத்து மோந்து பார்த்தேன், நான் ஊற்றின அத்தர் வாசம் நீக்குது. அந்த ஜனாசா அப்படி இருந்தது. என்ன சொல்ல வாரடா, இது பொறுமதியான ஒரு இல்மு. அல்லாஹ் தாலா அதை கொடுக்கறதே மனுஷனை கண்ணியப்படுத்தத்தான். அல்லாஹ் தாலா எங்களுக்கு அதில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தை பாக்கியத்தையும் தந்திருக்கிறான். எனவே இதுக்கு மேலே பெரிய ஒன்று இல்லை.
நெஞ்சில் மறை தினம் சுமந்தோரே, வான்மதி போல் மின்னிட மண்ணில் நீரே, உம் நாமம் மொழியும் இந்த பாரே, நாவில் தேனாகும் குர்ஆனை மொழிவோரே.